அதாவது இந்து முன்னணி ஒரு ஒரு மதத்தினுடைய புனிதத்தை காக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க பாருங்க. அப்ப அந்த மதத்தினுடைய பெயரையே அந்த முன்னணிக்கு வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் யாரு? இந்துக்கள் தானே. எப்படி நீங்க ஏமாத்துறீங்க? கோவிலுக்கு அடிக்கல் நாட்டுறோம், பூஜை நடத்துறோம், கும்பாபிஷேகம் நடத்துறோம், உங்க ஊரு இங்கதானே, வீடு இங்கதானே வரப்போறதுன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அவங்க இடத்துலயே நீங்க கோவிலையும் கட்டி அவங்கள காலி பண்றது, அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துவதுங்கிற நிலைப்பாட்டை இந்து முன்னணி எடுக்குது. பாதிக்கப்பட்ட மக்கள், ஒரு வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய வீடே இல்லாத எளிய மக்கள், ஏழை மக்கள், அவங்களுக்கு கொடுத்த பட்டாவை பறிப்பதற்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. அந்த இடத்துல குடியேறும் போராட்டம், எங்களுக்கு எங்க இடத்த காட்டுங்க அப்படின்னு கையில பட்டாவோட நாங்க போறோம். நீங்க வழக்கு போட்டிருந்தா வழக்கை எடுங்க, எங்க இடம் எங்க இருக்குன்னு முதல்ல காட்டுங்க, அந்த இடத்த காட்டுறது தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்பதான் வருவாய்த்துறை அதிகாரி எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எந்த இடத்த கேட்கறீங்களோ அந்த இடத்து மேலதான் கோவிலே கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நீதிமன்றம் சொல்லியும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தினுடைய வருவாய்த்துறை ஆவணங்கள் எல்லாமே எடுத்து வச்சு கல்லாங்குத்து இடத்தை குமரன் குன்றாக மாத்தி அந்த இடம் வந்து பட்டியலின மக்களுக்கு அப்படிங்கிறது, அந்த பட்டா இடம்ங்கிறது கொஞ்சம், ஆனா அதை சுத்தி ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கு, பூராத்தையும் வளர்த்தி வெளியே போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எல்லாமே ரியல் எஸ்டேட் பிசினஸுக்கு கொண்டு போக போறாங்கன்னு அர்த்தம். கடவுள், மதம் இதை வந்து தங்களுடைய நில விநியோகத்திற்கு, அதாவது ரியல் எஸ்டேட் பிசினஸுக்காக இந்து முன்னணி திருப்பூர் மாவட்டத்தில் செய்து வருவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல், அனைத்து மதங்கள், ஜாதிகளில் இருக்கக்கூடிய பொதுவான மக்களே அதனை கண்டிக்கிறார். வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் ஈட்டி வீரம்பாளையம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருக்கு. திருப்பூர்ல இருந்து ஒரு சில கிலோமீட்டர்கள் தூரத்துக்கு போனோம்னா தான் அந்த கிராமத்தை பார்க்க முடியும். அங்கே அருந்ததியர் மக்கள், அதாவது பட்டியலின மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அரசாங்கம் அவங்களுக்கு வீடு இல்லாத பட்டியலின மக்களுக்கு ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு கல்லாங்குத்து அப்படிங்கிற இடத்துல அவங்களுக்கு பட்டா என்பது வழங்கப்பட்டது. ஆனால் இன்னார் இன்னாருக்கான இடம் என்பது அளந்து கொடுக்கல. மொத்தமாக நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பட்டியலின மக்கள், அவங்களுக்கு வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக பட்டாவை கொடுத்தாங்க. ஆனால் இடத்த மட்டும் அளந்து கொடுக்கல. இப்படியான சூழ்நிலையில முப்பது வருஷமா அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. ஆனா வருவாய்த்துறை அந்த நடவடிக்கைக்கு போகலை. இப்படிப்பட்ட சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இலங்கை தமிழர்கள் அந்த திருப்பூர் மாவட்டத்துல வீடு இல்லாத இலங்கை தமிழர்களுக்கு அந்த இடத்த ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் அப்படின்னு மாவட்ட நிர்வாக அமைப்பு முடிவு பண்ணி அறிவிப்பு கொடுக்குறாங்க. இந்த தகவல் அறிஞ்ச உடனேயே பட்டியலின மக்கள், இது எங்களுக்குரிய இடம், அந்த கல்லாங்குத்து பகுதியில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த நீங்கள் வந்து கொடுத்துருக்குறீங்க, ஆகவே அவங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க, எங்களுக்கு எங்கள் இடம் பட்டா இருக்கு அப்படின்னு காட்டின அந்த ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. உடனடியாக மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் வருவாய்த்துறையும் இலங்கை தமிழர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறத ரத்து பண்ணிட்டு அவங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டு இவங்களுக்கு அதே கல்லாங்குத்தி இடத்துல பட்டா என்பது இருக்கு. அப்பவும் அதிகாரிகள்கிட்ட எங்களுக்கு கொடுத்த இந்த இடத்த யார் யாருக்குன்னு வந்து நீங்க அளந்து பிரிச்சு கொடுங்க, நாங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிறாங்க. உடனடியாக செய்யறோம் அப்படின்னு நிர்வாக தரப்பு சொல்லப்படுது. இந்த நிலைமைகளுக்கு அடுத்த கட்டமாக தான் திடீர்னு அந்த பகுதியில், அந்த கல்லாங்குத்து பகுதியில் வேலி போடப்படுது. அந்த பகுதி மக்களையே அழைச்சிட்டு போய், பட்டியலின மக்களை அழைச்சிட்டு போய் இங்கே வந்து கோயில் வருது, இந்த கோயில் வந்துச்சுன்னா நீங்களும் இந்த பக்கம் குடி வந்துடுவீங்க, அப்போ உங்களுக்கும் ஒரு கோயில் வேணும் அப்படிங்கிற முறையில் அந்த மக்களையவே கூட்டிட்டு போய், யார் பட்டியலின மக்களை அழைச்சிட்டு போய் அந்த இடத்துல ஒரு கோவிலை உருவாக்குவதற்கான பூஜை என்பது செய்யப்படுது. அப்படி செய்யப்படுகிற பொழுது மொத்தமாக தான் அந்த கல்லாங்குத்தி இடம்ங்கிறது இருக்கு. அப்போ இந்த பட்டியலின மக்களை உங்க வீடுகள் வரக்கூடிய அந்த நேரத்துல இந்த கோவில் என்பது உங்க இங்க இருக்கு அப்படிங்கிற முறையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திடீர்னு தான் அதை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ கோவில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் முடிச்ச பிற்பாடு எங்களுக்கு நாங்க அங்க போய் குடியிருக்கணும், அந்த நிலத்தை இடத்த அளந்து விடுங்கன்னு ஊராட்சி தலைவர்கிட்டையும் கேட்குறாங்க, மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திட்டும் கேட்குறாங்க. அப்போ ஊராட்சி மன்ற அமைப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இல்லை நீங்க அங்க எப்படி போய் குடி போக முடியும், அது கோவிலுக்குரிய இடம் அப்படின்னு இருக்காங்க. அப்பதான் வந்து பட்டியலின மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கும்பாபிஷேகம் மற்றதெல்லாம் முடிச்ச பிற்பாடு தெரிய வருது. உடனடியாக அவங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அமைப்புகளோட அவங்க பிரச்சனையை எடுத்து சொல்றாங்க. மாவட்ட நிர்வாக அமைப்புகிட்ட வருது. இதுக்கு இடையிலேயே வந்து அந்த கோவிலை திடீர்னு உருவாக்க உருவாக்கிய இந்து முன்னணி தரப்புல இருந்து அவங்க வந்து இந்த இடம் கோவிலுக்குரிய இடம் அப்படிங்கிறாங்க. ஆனா வருவாய்த்துறை பதிவேட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அந்த பட்டா கொடுக்குறப்போ சர்வே எண் உட்பட கல்லாங்குத்துன்னு தான் இருக்கு. இப்ப இவங்க வந்து குமரன் குன்று அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு புதிய பேர் வச்சு இதை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்துல தான் செப்டம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீனா ஒழிப்பு முன்னணி திருப்பூர் மாவட்டத்தினுடைய தீனா ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மூர்த்தி அவர்கள், மாநிலக்குழு உறுப்பினர் காமராஜ் அவர்கள், இவங்கெல்லாம் தலைமை தாங்கி அங்கே நாங்கள் எல்லாரும் போகிறோம். எங்கே அந்த இடத்துல குடியேறும் போராட்டம், எங்களுக்கு எங்கள் இடத்த காட்டுங்க அப்படின்னு கையில் பட்டாவோட நாங்கள் போகிறோம். அப்போ வந்து வருவாய்த்துறை மீண்டும் அதிகாரிகள் வர்றாங்க. வந்த உடனே இல்லை இல்லை நீங்கள் போக முடியாது, வந்து ரெண்டு மாதம் அவகாசம் கொடுங்க, நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், அது அந்த கோவில் நிர்வாகம் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க, நீங்கள் வழக்கு போட்டிருந்தா வழக்கை எடுங்க, எங்கள் இடம் எங்கே இருக்குன்னு முதல்ல காட்டுங்க, அந்த இடத்த காட்டுறது தான் நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போதான் வருவாய்த்துறை அதிகாரி எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த இடத்த கேட்குறீங்களோ அந்த இடத்து மேலதான் கோவிலே கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பட்டியலின மக்களை முழுக்க முழுக்க இந்து முன்னணி அதனுடைய அமைப்புங்கிறது மிக மோசமாக ஏமாற்றி இருக்கிறாங்க. அந்த மக்கள் தான் அங்க போயிருந்தாங்க. அந்த மக்களுடைய நிலத்துல கோவில் கட்டுவதை அவர்களுக்கு தெரியாமலேயே இவ்வளவு நாடகங்களையும் அவங்க தொடர்ந்து நடத்துறாங்க. அப்போதான் நாங்க அந்த வருவாய்த்துறை அதிகாரிகிட்ட சொன்னோம், இது எப்படி வருவாய்த்துறைக்கு தெரியாமல் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு? ஒரு பட்டா இடத்துல வந்து யாரு கோவில் கட்டுறது? அதுக்கு வேற ஆஹ் வந்து வேலிகள் போடப்பட்டு அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு இவ்வளவு வேலையும் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுகிற பொழுது அந்த அரசு தரப்புல மாவட்ட ஆட்சி நிர்வாகம், வருவாய்த்துறை ரொம்ப சீரியஸாவே அவங்க சொன்னாங்க, இது சம்பந்தமாக நாங்க கவனிச்சிட்டு இருக்கோம், உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாங்க. அப்புறம் நீதிமன்றத்திலையும் இதுக்குரிய ஆய்வு ஆவணங்களை எல்லாம் பெற்ற பிற்பாடு அது பட்டியலின மக்களினுடைய இடம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா, உடனடியாக அந்த இடத்தை யார் ஆக்கிரமிச்சிருந்தாலும் அவங்கள காலி செய்ய சொல்லணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்திற்கு அரசாங்கம் நீதிமன்றம் உத்தரவு போடுது. அப்போ இந்த பிரச்சனையில இந்து முன்னணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய காட்டேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் அவரோடு சேர்ந்து இப்போ வந்து எங்களுடைய நீண்ட காலமாக இருந்த கோவில் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் உண்மையிலேயே வந்து மிக மோசடித்தனமான காரியமா இருக்கு. அதாவது இந்து முன்னணி ஒரு ஒரு மதத்தினுடைய புனிதத்தை காக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க பாருங்க. அப்போ அந்த மதத்தினுடைய பெயரையே அந்த முன்னணிக்கு வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் யாரு? இந்துக்கள் தானே.
எப்படி நீங்க ஏமாத்துறீங்க? கோவிலுக்கு அடிக்கல் நாட்டுறோம், பூஜை நடத்துகிறோம், கும்பாபிஷேகம் நடத்துகிறோம், உங்க ஊர் இங்கே தானே, வீடு இங்கே தானே வரப்போறதுன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அவங்க இடத்துலயே நீங்க கோவிலையும் கட்டி அவங்கள காலி பண்றது, அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துவதுன்னுங்கிற நிலைப்பாட்டை இந்து முன்னணி எடுக்குது. அப்போதான் நாங்கள் வந்து ரொம்ப சொல்லிட்டு வந்தோம், இன்னும் ஒன்று ரெண்டு மாதங்களில் நீதிமன்றம், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும், பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், ஆகவே அந்த முறையில் உங்களுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் சொல்லிட்டு வந்தோம். அதுக்கு பிற்பாடு அங்கே மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மீண்டும் ஒரு காத்திருக்கும் போராட்டத்தையும் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அவங்க நடத்தியிருக்காங்க. நீதிமன்ற தீர்ப்பா அமுல்படுத்துங்க, நீதிமன்றம் மிக சரியாக வழிகாட்டுதலை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நீதிமன்றம் சொல்லியும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தினுடைய வருவாய்த்துறை ஆவணங்கள் எல்லாமே எடுத்து வச்சு கல்லாங்குத்து இடத்த குமரன் குன்றாக மாற்றி அந்த இடம் வந்து பட்டியலின மக்களுக்கு அப்படிங்கிறது, அந்த பட்டா இடம்ங்கிறது கொஞ்சம், ஆனால் அதை சுற்றி ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கு, பூராத்தையும் வளர்த்தி வெளியே போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எல்லாமே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு கொண்டு போக போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போது ஒரு ஒரு ஆன்மீகம், கடவுளை இப்படி மையமாக வைத்து கொண்டு ஒரு எளிய மக்களை ஏமாற்றுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க வந்து மதம் சாதி அப்படின்னு பார்க்குறாங்க பாஜக. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் அதற்கு அப்பாற்பட்டு அவர்களை ஒரு தொழிலாளி வர்க்கமாக நாங்கள் பார்க்குறோம். ஆகவே அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய வீடே இல்லாத எ எளிய மக்கள், ஏழை மக்கள், அவங்களுக்கு கொடுத்த பட்டாவை பறிப்பதற்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. ஆகவே இந்து முன்னணி அமைப்பினுடைய மாநில தலைவரே நேரடியாக மறியல் செய்து பொய்யான தகவல்களை பரப்பி கொண்டிருப்பது என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. ஆகவே கடவுள், மதம் இதை வந்து தங்களுடைய நில விநியோகத்திற்கு, அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்காக இந்து முன்னணி திருப்பூர் மாவட்டத்தில் செய்து வருவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல், அனைத்து மதங்கள், ஜாதிகளில் இருக்கக்கூடிய பொதுவான மக்களே அதனை கண்டிக்கிறார்கள். ஆகவே இந்த ஈட்டி வீரம்பாளையம் பகுதியில் அந்த கல்லாங்குத்து புறம்போக்கில் இருக்கக்கூடிய அந்த பட்டியலின மக்களினுடைய இடத்தை அவர்கள் வீடு கட்டுவதற்குரிய ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் இதை செய்து கொடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்து கோவிலை திமுக அரசு இடித்து விட்டது அப்படின்னு இந்து முன்னணி இப்போ ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில என்னுடைய லெட்டர் பேட்ல தான் செப்டம்பர் முப்பத்தி ஒன்று இந்த அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த போராட்டத்துக்கு போயிட்டு வந்து அதிகாரிகள் சொன்ன தகவல்கள், அந்த மக்கள் சொன்ன தகவலையெல்லாம் இணைத்து உடனடியாக பட்டியலின மக்களினுடைய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் திருப்பூர் மாவட்ட கட்சி எல்லாமே எழுதி அனுப்பணும். அப்போ அந்த முறையில நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில நீதியை நிலைநிறுத்துவதற்கு தான் தமிழ்நாடு அரசும் அந்த மாவட்ட நிர்வாக அமைப்பும் வருவாய்த்துறையும் சேர்ந்து நடவடிக்கைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆகவே அபாண்டமாக ப அவர்கள் மீது பழி போடுவது, ஒரு நோக்கத்தோடு கோவிலை இடித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவது என்பது இந்து முன்னணிக்கு வழக்கமான பொய்யாக அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். ஆகவே இதை நாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை அந்த பகுதி மக்கள், குறிப்பாக பட்டியலின மக்கள் அங்கு நடந்திருக்கக்கூடிய சதியை, சூழ்ச்சியை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் என்ற முறையில ஆஹ் அந்த ஈட்டி வீரம்பாளையம் பட்டியலின மக்களுக்கு உடனடியாக மனையை பிரித்து அவர்களுக்கு வீடு கட்டுவதற்குரிய ஏற்பாட்டை தமிழ்நாடு அரசும் திருப்பூர் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.